நானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேலே வாரும் வாரும் மன்னர்களே, வள்ளி கிழங்கெடுக்க அண்ணா வள்ளி கிழங்கெடுக்க, நாம வரிசையுடன் கானகத்தில் கிழங்கெடுத்து வருவோம்.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேலே கத்தியுடன் கோடாரிகள் எடுங்கள் அண்ணா போவோம், அட வெட்ட அண்ணா போவோம், நாம கானகத்தில் கிழங்கெடுத்து வருவோம் அண்ணா.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேலே கத்தாளம் வேலி தன்னை தாண்டுங்களா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம கானகத்தில் கிழங்கெடுத்து ஓடி வாரும் நாம.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேலே சூரி முள்ளு புதரு தன்னில் தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம சுருக்கமாக கானகத்தில் கிழங்கெடுத்து வருவோம்.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேலே மானொன்று வனந்தனிலே ஓடி வந்ததாலே, மிக ஓடி வந்ததாலே, அந்த மாமுனிவர் சேர்ந்திடவே பெண் குழந்தை.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேலே வள்ளி குழிதனிலே மானு வந்து ஈன, புள்ளி மானு வந்து ஈன, அந்த மகாதேவன் தன் அருளால் பெண் குழந்தை.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேலே என்ன சத்தம் ஏது சத்தம் மன்னர்களே வாங்க, அட தம்பிகளே வாங்க, நாம எல்லோருமே ஒன்று கூடி பார்த்திடுவோம் நாம.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேலே பால்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அண்ணா, அட அழுகுதடா தம்பி, நாம அதை எடுத்து வளர்த்திடுவோம் ஓடி வாரும் நாம.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேலே பழனி மாநதில் வாழும் பால சுப்பிரமணியா, ஓ பால சுப்பிரமணியா, எங்களை பாதுகாத்து அருள வேணும் பால சுப்பிரமணியா.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே.
நன்னே நானா.
வேறே அங்கேயொரு அதிசயமோ காணுறதே நன்னா, அட தோணுறதே தம்பி, நம்ம எல்லோருமே ஒன்று கூடி பார்த்திடுவோம் வாங்க.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேறே களியங்காட்டு கருப்பராயங்காளி தேவிதானோ, அவ மாரி தேவிதானோ, அந்த மலையாள பகவதியே நான் அறியேன் அண்ணா.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேறே அரண்யத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அண்ணா, அட அழுகுதடா தம்பி, நாம அதை எடுத்து வளர்த்திடுவோம் ஓடி வாரும் நாம.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேறே நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நான், தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்.
ஏதே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா. சித்தமிகவே ஆடை பூண்டு சிலை போன்ற விழிகளுக்கு மைகள் தீட்டி, நெற்றிதனிலே செந்தூர பொட்டுமிட்டு நேசமுடன் பல மணிநகைகளைப் பூண்டு தத்தகன்னி முன்னாடி சாற்றினார், குழந்தை மனம் தேற்றினாரே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. வேதேர் நீராட்டி ஏது பெட்டி நேர்விழிக்கோர் மைகள் தீட்டி தாலாட்டும் பாங்கிமாரே பார் பார் பார்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
வேதேர் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
வேதேர் நீராட்டி ஏது வெட்டி நேர்விழிக்கோர் மைகள் தீட்டி தாலாட்டும் பாங்கி மாறே பார் பார் பார்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
வேதேர் தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நீரிட்டு பொட்டுமிட்டு நேர் நேர் நேர்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
வேதேர் பாதரசம் தான் அணிந்து பலபேரும் கொண்டாடி பண்பு பெறும் குழந்தைகளுக்கு பால் பால் பால்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
வேதேர் வள்ளி என்று பெயருமிட்டு வையகத்தோர் கொண்டாடி வரிசையுடன் வாழ்ந்திருந்தால் வாழ் வாழ் வாழ்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
வேதேர் ஓர் இரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி வீடு வந்து சேர் சேர் சேர்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
வேதேர் அயந்தாரும் வயதாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
வேதேர் போர் பெரிய வள்ளியர்க்கு வயது பூரம் 12 பொன்னரசி புஷ்பவதி யாழ் யாழ் யாழ்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
வேதேர் தாழ்குழலால் வள்ளியரும் தாய் தந்தை மாருடனே சந்தோஷமாயாம் இருக்கும் நாள் நாள் நாள்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
வேதேர் வள்ளியர்க்கு வலது புறம் வயது புறம் தேமலுக்கும் தேவரெல்லாம் கண்டு மனம் வாடினார்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
வேதேர் அண்ணானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
ஏதே தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
இந்த வள்ளி மாது சிற்றூர்தனில் இன்பமுடன் வாழ்ந்திருக்கும் நாளிலேதான் அந்திரம் சூழ் வேள்வி மலையோரம் தன்னில் அகம் மகிழ்ந்து குறவர்களும் சென்றிருந்து அந்த பார்வதி கந்தன் இரு பொற்பாதம் சிரசில் வைத்து கலக்கமில்லா வேள்வி மலையோரம் தன்னில் செந்தினையை வாரி இரு கைகளில் ஏந்தி சிறப்புடன் விதைத்தவர்கள் குறவர்கள் தானே. தைதார் காடு வெட்டி சீரை ஒதுக்கி எல்லோரும் கந்தர் வடிவேலவரை தினம் துதித்து.
தன்னன்னாம் தானே நன்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஏதே நன்னாம் தானே நன்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஏதே நன்னாம் தானே நன்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஏதே காடு வெட்டி சீரை ஒதுக்கி நம்மெல்லோரும் கந்தர் வடிவேலவரை தினம் துதித்து.
ஏதே நன்னாம் தானே நன்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஏதே ஆவலுடன் பூமிதனே மூன்று போகம் அன்புடனே தவறாமல் உழுதி செய்து.
ஏதே நன்னாம் தானே நன்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஏதே கானகத்திலே தினையை தான் விதைத்து கந்தர் வடிவேலவரை தினம் துதித்து.
ஏதே நன்னாம் தானே நன்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஏதே விதை விதைக்கும் கட்டி தன்னையே சிரசில் வைத்து விளைவு நிலம் இதுவென்று தன்னை மதித்து.
ஏதே நன்னாம் தானே நன்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஏதே செந்தினையை கையில் எடுத்து நம்மெல்லோரும் செந்தூர் வடிவேலவரை தினம் துதித்து.
ஏதே நன்னாம் தானே நன்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஏதே வரையருகே செந்தினையையே தான் விதைத்து வளமுடனே முளை முளைத்து.
ஏதே நன்னாம் தானே நன்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஏதே பயிர் மறந்தும் மணி பிடித்து தான் நிற்கின்றதே பன்றி கரடி நரி நாய்கள் அழிக்க கண்டே.
ஏதே நன்னாம் தானே நன்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஏதே கூச்சலிட்ட எந்திரத்திலே தான் மிரட்ட குன்று கடந்து குறவர் பதியை நாடினேன்.
ஏதே நன்னாம் தானே நன்னாம். ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
ஏதே சிங்கம் புலிதான் மிரட்ட ஓ தான் நாம் சீரும் வந்த மத யானை தன்னை கொல்லவே.
நன்னாம் தானே நன்னாம். ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
ஏதே தன்னன்னாம் தானே நன்னாம். ஓ நான் நாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
நன்னாம் தானே நன்னாம். ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
எப்படியோ ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு.
முன்னாடி வந்து.
ரே ரே தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதாய் பட்சிகளோ எந்தாயே பறவைகளாம்.
ரத்தினம் தைதை.
பறவைகளாம்.
தாதோம் தைதை.
பலவிதமாய் இங்கு வந்து இறங்குதம்மா.
தாம் தைதார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதாய் இச்சையுள்ள ரெண்டு மணிப்புறவாம்.
ரத்தினம் தைதை.
மணிப்புறவாம்.
தாதோம் தைதை.
இருபுறமும் செந்தினையில் விழுகுதம்மா.
தாம் தைதார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதாய் போக விடை எந்தாயே தாரும் அம்மா.
ரத்தினம் தைதை.
தாரும் அம்மா.
தாதோம் தைதை.
புதுமை வனம் வள்ளியரை காவல் செய்ய.
தாம் தைதார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதார் கொத்தி கொத்தி எந்தாயே தினையறுக்க.
ரத்தினம் தைதை.
தினையறுக்க.
தாதோம் தைதை.
கோலவர்ண எந்தாயே பச்சி வரும்.
தாம் தைதார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதும் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதார் கைதனிலே என் தாயை கவன் பிடித்து.
ரத்தினம் தைதை.
கவன் பிடித்து.
தாதோம் தைதை.
கானகத்தில் பட்சிகளை மிரட்டுதற்கு.
தாம் தைதார் தன்னே நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதா வேண்டாம் மாடா என் மகனே நீயே கேளு.
ரத்தினம் தைதை.
நீயே கேளு.
சொல்லியே சொல்லு.
வீட்டை விட்டு வள்ளியாரை சென்றறிவார்.
தாம் தைதார் தன்னே நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதாய் பாங்கி மானே என் தாயை கூட்டி எல்லாம்.
ரத்தினம் தைதை.
கூட்டி எல்லாம்.
சொல்லியே சொல்லு.
பாங்குடனே வள்ளியாரை அனுப்பும் அம்மா.
தாம் தைதார் தன்னே நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதார் தன்னே நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
சொல்லியே சொல்லு.
நானானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதார் தன்னே நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானானே நன்னே நானே நன்னா. அக்கா, வாட்டர் பிரேக்குங்கக்கா. அக்கா, அப்படியே கீழே வந்து குடிச்சிட்டீங்கன்னா சௌகரியமா இருக்கு. இடம் கலையாதீங்க, கிட்ட கொண்டு வந்து தருவாங்க.